வணக்கம். நீங்க அனுப்பி வச்சிருந்த நோட்ஸ், ஆர்டிகிள்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தேன்.
ம்.
எல்லாமே ஒரே ஒரு புள்ளிய நோக்கி போகுது. ஆதியோகி.
ஆமா.
யோகாவோட ஆரம்பம் எது? அதோட முதல் குரு யாரு? இன்னைக்கு நம்ம பாக்குற யோகா வெறும் உடற்பயிற்சியா, இல்ல அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயமா?
ம்.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் ஆதியோகிங்கிற ஒரு ஒரு மர்மமான உருவத்துல இருந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு அறிவியலை பத்தின முழு படத்தையும் உங்களுக்கு கொடுக்கறது தான்.
கண்டிப்பா.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஆதியோகி, இந்த பேர்லயே ஒரு பெரிய கதை இருக்குல்ல?
நிச்சயமா. அந்த பேரை உடைச்சு பார்த்தாலே அதோட அர்த்தம் விளங்கிடும். ஆதினா முதல், மூலம்.
சரி.
யோகினா யோக பயிற்சியில் இருக்கிறவர். சோ ஆதியோகிங்கிறது முதல் யோகியை குறிக்குது.
ஓகே.
யோக பாரம்பரியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் யோகி சிவபெருமான் தான். மனித இனத்துக்கு யோகாங்கிற இந்த அற்புதமான அறிவை கொடுத்தவரே அவர்தான் சொல்லப்படுது.
சரி, இந்த ஆதி யோகிய பத்தின தகவல்கள் எல்லாம் நமக்கு எப்படி கிடைக்குது? இதுக்கு சரித்திர ஆதாரங்கள் இருக்கா, இல்ல இது புராண கதைகளோட ஒரு பகுதியா? ஏன்னா நாம ஒரு பதினஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த பத்தி பேசிட்டு இருக்கோம்.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க நாம தெளிவா இருக்கணும். ஆதியோகியோட கதை வந்து சரித்திர புத்தகங்கள்ல தேதியோட ஆதாரத்தோட வர்ற வரலாறு இல்ல.
அப்போ இது எப்படி வந்தது?
இது ஆயிரக்கணக்கான வருஷங்களா குரு சிஷ்ய பரம்பரையில வாய்மொழி வழியா கடத்தப்பட்டு வந்த ஒரு ஆன்மீக வரலாறு.
வாய்மொழி வழியாவா?
ஆமா, புராணங்கள்ல, யோகிகளோட பாடல்கள்ல, அப்புறம் இப்போ இருக்கிற ஈஷா மாதிரியான அமைப்புகளோட விளக்கங்கள்ல இருந்து தான் இந்த முழு சித்திரமும் நமக்கு கிடைக்குது. சொல்லப்போனா இது ஒரு சரித்திர நிகழ்வை விட மனித உணர்வு நிலையோட வளர்ச்சியை பத்தின ஒரு வரலாறுன்னு சொல்லலாம்.
ஓகே, அப்போ அந்த ஆன்மீக வரலாறு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். சுமார் பதினஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இமயமலையில ஒருத்தர் முழுமையான ஞான நிலையை அடைஞ்சு உட்கார்ந்திருக்கார்.
ஆமா.
அவர் யாரு, எங்கிருந்து வந்தார்னு யாருக்கும் தெரியல.
ஆமா, அவரோட நிலை ரொம்ப விசித்திரமா இருந்திருக்கு. சில சமயம் பரமானந்தத்தோட உச்சியில மலையில வெறித்தனமா நடனம் ஆடுவார்.
உம்
அடுத்த சில கணங்கள்ல பல நாட்கள், வாரங்கள் கூட அசையாம, கண்ணீர் வழிஞ்சா கூட தெரியாம ஆழ்ந்த தியானத்துல, அதாவது சமாதி நிலையில இருப்பார்.
வாவ்.
இந்த ரெண்டு உச்சகட்ட நிலைகளையும், பேரானந்தம் மற்றும் முழு அமைதி, பார்த்த மக்கள் அவரை சுத்தி கூட ஆரம்பிச்சாங்க.
ஆனா அவர் யாருக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்கலையாமே. ஆயிரக்கணக்கான பேர் கூடினாலும் அவங்கள கண்டுகிட்டாதான் தெரியலையா? ஏன்?
காரணம், அவங்க ஆர்வம் ரொம்ப மேலோட்டமா இருந்துச்சு. இது ஏதோ ஒரு வேடிக்கை, ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் அவங்களுக்கு தெரிஞ்சது.
ஓ.
அவர் என்ன பண்றாருன்னு பார்க்க வந்தாங்களே தவிர அந்த நிலையை அடையணுங்கிற தீவிரம் அவங்க கிட்ட இல்ல.
ஆனா அந்த கூட்டத்துல ஏழு பேர் மட்டும் விடாப்பிடியா அங்கே தங்கிட்டாங்க.
அந்த ஏழு பேர்.
ஆமா, பல மாசங்கள் வருஷங்கள் அவங்க அங்கே இருந்தாங்க.
இந்த ஏழு பேர் தான் சப்தர்ஷிகள் இல்லையா? அவங்க அப்படி என்ன செஞ்சாங்க ஜே ஆதியோகியோட கவனம் அவங்க மேல திரும்பிச்சு?
அவங்க தங்களை தாங்களே தயார்படுத்திக்கிட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயம்.
அவங்களாவேவா?
ஆமா, ஆதியோகி அவங்களுக்கு எந்த நிபந்தனையும் போடல. ஆனா இந்த அறிவை பெறணும்னா நாம அதுக்கு தகுதியான ஒரு பாத்திரமா மாறணும்னு அவங்க உணர்ந்தாங்க.
சரி.
உணவு, உறக்கம், உடல், மன ஒழுக்கம்னு எல்லாத்துலயும் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க. பல வருஷங்கள் இப்படி தவம் மாதிரி இருந்த பிறகு அவங்க உடல், மனசு எல்லாமே அந்த ஞானத்தை பெரும் அளவுக்கு பக்குவப்பட்டு இருந்துச்சு.
அப்பதான் அந்த திருப்புமுனை நடக்குது. அந்த முதல் வகுப்பு அது எப்போ எங்க நடந்தது?
அது வந்து கேதார்நாத் பக்கத்துல இருக்கிற காந்தி சரோவரம்ங்கிற பனிக்குளத்தோட கரையில தான் அது நடந்ததா சொல்லப்படுது.
ஓ, கேதார்நாத்லயா?
ஆமா, அது ஒரு பௌர்ணமி நாள், தட்சிணாயனம் தொடங்குற நேரம்.
தட்சிணாயனம்னா அதுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
இருக்கு. யோக மரபுல சூரியன் தெற்கு பக்கம் பயணிக்க ஆரம்பிக்கிற காலத்தை தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தை உள்வாங்குதலுக்கும் ஞானம் பெறுவதற்கும் உகந்த காலமா கருதுறாங்க.
Okay okay.
அதனால தான் அந்த நாளை அவர் தேர்ந்தெடுத்திருக்கலாம். அன்னிக்கு அந்த ஏழு பேரும் பக்குவ நிலையை அடைஞ்சிட்டதை உணர்ந்த ஆதியோகி முதல் முறையா அவங்க பக்கம் திரும்பி பேச ஆரம்பிச்சார்.
அந்த ஒரு கணம்தான் ஆதியோகிங்கிற நிலையிலிருந்து அவர் ஆதிகுருவா மாறின தருணம். அதுக்காகத்தான் இன்னைக்கும் நம்ம குரு பௌர்ணமிய கொண்டாடுறோம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த நாள் தான் குரு சிஷ்ய பரம்பரையின் ஆரம்பம். ஒரு ஞானி முதன் முதலா தன் ஞானத்தை மத்தவங்களுக்கு கடத்துற ஒரு வழிய கண்டுபிடிச்ச நாள் அது.
அது வரைக்கும் அது ஒரு தனிநபர் அனுபவம்.
ஆமா, அது வரைக்கும் ஞானம்ங்கிறது ஒரு தனிநபரோட அனுபவமா இருந்துச்சு. அன்னைக்கு தான் அது ஒரு அறிவியலா, ஒரு தொழில்நுட்பமா மத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
அப்போ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்ன? வெறும் ஆசனங்களா இல்ல வேற ஏதாச்சும் ஆழமான விஷயங்களா?
நிச்சயமா ஆசனங்கள் மட்டும் இல்ல, அது ஒரு சின்ன பகுதி தான்.
ம்.
மனிதனோட முழு கட்டமைப்பு, நம்ம உடம்பு, மனசு, உணர்ச்சிகள், உள்ளே ஓடுற சக்தி, கர்ம வினை பதிவுகள், நினைவாற்றல், விழிப்புணர்வு, இது எல்லாமே எப்படி வேலை செய்யுது, இதோட கட்டுப்பாடுகளை தாண்டி எப்படி உச்சபட்ச சாத்தியத்தை அடையிறதுங்கிறதுக்கான ஒரு முழுமையான அறிவியல், ஒரு சொல்லப்போனா ஒரு complete user manual for a human being அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ஓகே. இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. மனிதன் உச்ச நிலைய அடைய நூத்தி பனிரெண்டு வழிகள் இருக்குன்னு ஆதியோகி சொன்னதா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இருக்கு. ஏன் இந்த நூத்தி பனிரெண்டுங்கிற எண் அதே எங்கிருந்து வருது?
ம் யோகா அறிவியல் படி மனித உடம்புலே நூத்தி பதினாலு சக்தி மையங்கள், அதாவது சக்கரங்கள் இருக்கு.
நூத்தி பதினாலு?
ஆமா, இதுல நூத்தி பன்னெண்டு சக்கரங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. மீதி ரெண்டும் உடம்புக்கு வெளியில இருக்கு. நாம நேரடியா வேலை செய்யக்கூடியது, பயன்படுத்தக்கூடியது இந்த நூத்தி பன்னெண்டு சக்கரங்கள் தான்.
அதனால மனிதன் தன்னை முழுமையா உணர்றதுக்கான வழிகளும் நூத்தி பன்னெண்டு இருக்குன்னு அவர் காட்டியிருக்கார்.
ஓ, அதனாலதான் கோயம்புத்தூர் ஈஷா யோகா மையத்துல இருக்கிற ஆதியோகி சிலையோட உயரம் கூட நூத்தி பன்னெண்டு அடி. அப்போ அது இந்த நூத்தி பன்னெண்டு யோக பாதைகளை குறிக்கிற ஒரு குறியீடு தானா?
ஆமா, அது வெறும் ஒரு சிற்பம் இல்ல, அது ஒரு குறியீடு. அந்த நூத்தி பன்னெண்டு அடி உயரம் மனிதன் தனது எல்லைகளை கடந்து உச்சத்தை அடைய நூத்தி பன்னெண்டு சாத்தியங்கள் இருக்குங்கிறத நினைவுபடுத்துற ஒரு சின்னம்.
சரி.
இந்த நூத்தி பன்னெண்டு வழிகளும் விஞ்ஞான பைரவ தந்திரம்ங்கிற ஒரு பழமையான ஆகம நூல்ல ரொம்ப விரிவாவே இருக்கு.
விஞ்ஞான பைரவ தந்திரம், அந்த பேரே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அந்த நூல் என்ன சொல்லுது? அது ஒரு தத்துவ புத்தகமா?
இல்ல, அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியம். அது தத்துவ புத்தகம் கிடையாது, அது ஒரு உரையாடல்.
உரையாடலா?
ஆமா, பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க, இந்த பிரபஞ்சத்தோட உண்மையான இயல்பு என்ன, நான் யாரு, இந்த மெய்நிலையை நான் எப்படி உணர்றதுன்னு.
ம்.
இதுக்கு பதிலா சிவன் இத நம்பு அதை நம்பாதன்னு தத்துவங்களை சொல்லல. பதிலுக்கு நூத்தி பன்னெண்டு தியான நுட்பங்களை, அதாவது one hundred and twelve direct experiments உங்களுக்கு கொடுக்கறாரு. அது ஒரு பிராக்டிக்கல் மேனுவல்.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். நீங்க சொல்றத பார்த்தா நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு அனுபவத்தையும் கூட ஒரு தியானத்துக்கான வாசலா பயன்படுத்த முடியும்னா அந்த நூல் சொல்லுதா? எனக்கு சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அதுல சில நுட்பங்கள் நம்ம சுவாசத்தை அடிப்படையா வச்சிருக்கு. உள்ள போற மூச்சை கவனிக்கிறது, வெளியே வர்ற மூச்சை கவனிக்கிறது, அந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற சின்ன இடைவெளியில மனசை நிறுத்துறது. இது ஒரு வகை.
சரி.
இன்னொரு வகை நம்ம உணர்ச்சிகளை பயன்படுத்துறது.
உணர்ச்சிகளையா? கோபம், பயம் மாதிரியான உணர்ச்சிகளையா? நாமெல்லாம் அதை அடக்கணும், கட்டுப்படுத்தணும் தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
அதுதான் ஆதியோகியோட அணுகுமுறையில இருக்கிற புரட்சி. விஞ்ஞான பைரவ தந்திரம் சொல்லுது, திடீர்னு ஒரு பயங்கரமான கோபம் வரும்போது அந்த உணர்ச்சியில மூழ்கி போகாம அந்த உணர்ச்சி உருவாக்குற சக்திய அந்த கணத்துல அப்படியே விழிப்புணர்வோட கவனிச்சா அதுவே உங்களை உள்ளே கூட்டிட்டு போற ஒரு வாசலா மாறிடணும்.
ம். ஓ,
பேரானந்தமா இருந்தாலும் சரி, பயமா இருந்தாலும் சரி, அந்த தீவிரமான உணர்ச்சி எழும் கணமே ஒரு தியானத்துக்கான வாய்ப்பு.
அப்போ நாம எதையெல்லாம் தடையா நினைக்கிறோமோ அதையே ஒரு கருவியா பயன்படுத்த முடியும்னு சொல்றீங்க. இது நாம யோகாவை பத்தி வச்சிருக்கிற பார்வையே மாத்துது.
நிச்சயமா. இன்னும் சில நுட்பங்கள் ஒலிய பயன்படுத்துது. ஒரு மந்திரத்தோட அதிர்வுல மனச கரைக்கிறது.
சரி.
சிலது வெற்றிடத்தை உணருது. கண்ணை மூடி இந்த உடம்பும் வெளியே இருக்கிற பிரபஞ்சமும் எல்லையற்ற ஒரு வெட்ட வெளிதான் கற்பனை செய்யறது. கடைசியா நான் யார்ங்கிற கேள்வியை மட்டும் புடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள ஆழமா போற சுய விசாரணை முறைகளும் இருக்கு.
இந்த நூத்தி பன்னெண்டு வழிகளும் வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் தொடுது.
சரி, இந்த நூத்தி பன்னெண்டு வழிகள் இருக்கு. ஆனா நாம பொதுவா கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம், கிரியா யோகம்னு நாலு பாதைகளை பத்தி தானே கேள்விப்படுறோம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நல்ல கேள்வி. இந்த நாலு பாதைகளும் தனித்தனியா எங்கிருந்து வரல. ஆதியோகி கொடுத்த அந்த நூத்தி பன்னெண்டு நுட்பங்களை மனுஷங்களோட வெவ்வேறு இயல்புக்கு ஏத்த மாதிரி பெரிய பிரிவுகளா தொகுக்கும் போதுதான் இந்த நாலு பாதைகளும் உருவாகுது.
இத கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
ம் ஒரு உவமையோட சொல்றேன். உங்களோட இலக்கு ஒரு மலையோட உச்சிக்கு போறதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
சில பேர் உடம்புல தெம்பு அதிகமா இருக்கும். அவங்க மலையில ஏறி வேலை செஞ்சு செயலின் மூலமா உச்சிக்கு போவாங்க. அதுதான் கர்மயோகம்.
சரி.
இன்னொருத்தர் அறிவாளியா இருப்பார். அவர் மலையை பத்தி படிப்பார், வரைபடத்தை ஆராய்வார், சரியான பாதையை கண்டுபிடிச்சு அறிவின் மூலமா உச்சிக்கு போவார். அது ஞான யோகம்.
புரியுது.
மூணாவதால் ரொம்ப உணர்ச்சி பூர்வமானவர். அவருக்கு மலை மேல தீராத காதல் இருக்கும். அந்த காதலே, அந்த பக்தியே அவரை உச்சிக்கு இழுத்துட்டு போயிடும். அது பக்தி யோகம்.
வாவ்!
நாலாவதால் ஒரு இன்ஜினியர் மாதிரி. அவரு மத்த வழியெல்லாம் போகாம தன்னோட உள் சக்தியே, அதாவது பிராண சக்தியே நேரடியா ஒரு கருவியை பயன்படுத்தி ஒரு ராக்கெட் மாதிரி உச்சிக்கு போவார். அதுதான் கிரியா யோகம்.
ஆனா நாலு பேருமே போறது ஒரே இடத்துக்கு தான், அப்படிதானே?
ஆமா, அந்த நூத்தி பன்னெண்டு வழிகளோட வெவ்வேறு கலவை தான் அந்த நாலு பாதைகள்.
அருமையான விளக்கம். அப்போ இதுல எது சரி எது தப்புன்னு இல்ல, ஒவ்வொருத்தரோட இயல்புக்கு எது பொருந்துதோ அதை எடுத்துக்கலாம். இங்கதான் ஆதியோகியோட போதனை முறையும் வித்தியாசப்படுதுன்னு நான் படிச்சேன். அவர் எந்த கட்டளையும் போடல, சித்தாந்தங்களையும் கொடுக்கலன்னு சொல்லப்படுது.
அதுதான் இந்த மரபோட மிக முக்கியமான புள்ளி. அவர் இதை செய், இதை செய்யாதேன்னு ஒரு மதத்தை உருவாக்கல.
ம்.
நீ சொர்க்கத்துக்கு போவ, நரகத்துக்கு போவன்னு நம்பிக்கையை விதைக்கல. பதிலா வாழ்க்கைய இப்படி பயன்படுத்தினா அது உன்னை உச்சநிலைக்கு எடுத்துட்டு போகும்னு ஒரு தொழில்நுட்பத்தை, ஒரு அறிவியலை கொடுத்தார்.
தொழில்நுட்பமா?
ஆமா, அதனாலதான் சிவன்கிட்ட சித்தாந்தம் இல்ல, சிஸ்டம் தான் இருக்கு அன்னு இப்ப சொல்றாங்க. அவர் உங்களுக்கு கருத்துக்களை கொடுக்கல, கருவிகளை கொடுத்தார். அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு.
ஓகே. இந்த முழு அறிவையும் அந்த ஏழு பேரும் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? அவங்களோட பங்கு என்னவா இருந்துச்சு?
ஆதியோகி ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் செஞ்சார். அவர் தன் முழு அறிவையும் ஒரே ஆள்கிட்ட கொடுக்கல.
ஓ, அப்படியா?
அந்த அறிவை ஏழு பரிமாணங்களா பிரிச்சு ஒவ்வொரு ரிஷிக்கும் ஒவ்வொரு பரிமாணத்துல முழுமையான தேர்ச்சி அடைய வச்சார். ஒருத்தர் உடம்ப பத்தி, இன்னொருத்தர் சக்திய பத்தி, இப்படி.
ஏன் அப்படி? எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே?
ஒருவேளை அந்த அறிவு சிதைஞ்சு போகாம இருக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ, அந்த ஏழு பரிமாணங்களும் ஒன்னா சேர்ந்தாதான் யோகா முழுமையடையும்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த ஏழு பேரையும் உலகின் ஏழு திசைகளுக்கும் அனுப்பினார்.
நான் உங்களுக்கு கொடுத்த இந்த அறிவை உலக மக்களுக்கு கொண்டு போய் சேருங்கன்னு சொன்னார்.
இப்படிதான் யோகா உலகம் முழுக்க பரவியதா?
ஆமாம். உதாரணத்துக்கு தென்னிந்தியாவுக்கு வந்தவர் தான் அகத்திய முனிவர்னு ஒரு வலுவான மரபனுக்கு.
அகத்திய முனிவர்.
ஆமா, தென்னிந்தியாவோட சித்தர் மரபு, ஆயுர்வேதம், வர்மக்கலை, யோகம் இது எல்லாத்தோட மூலமா அகத்தியர் பார்க்கப்படுறார். அதே மாதிரி மத்த ரிஷிகள் மத்திய ஆசியா, வட ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கான்னு உலகம் முழுக்க போனாங்கன்னு சொல்லப்படுது.
ஓ,
அதனால தான் இன்னைக்கும் வெவ்வேறு கலாச்சாரங்கள்ல யோகாவோட சாயல்களை நம்ம பார்க்க முடியுது.
சப்தரிஷிகள்னா பூமியில வாழ்ந்த முனிவர்கள் மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது குறியீட்டு அர்த்தம் இருக்கா?
இருக்கு. வானத்துல நாம பார்க்கிற உர்சா மேஜர், அதாவது பிக் டிப்பருங்கிற ஏழு நட்சத்திர கூட்டத்தை இந்திய மரபு சப்தரிஷி மண்டலம்னு தான் சொல்லுது.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த ஞானிகள் வெறும் மனிதர்கள் மட்டும் இல்ல, அவங்க காலத்தை கடந்து நட்சத்திரங்களா நிலைச்சு நிக்கிறாங்கங்கிறது இது குறியீடா காட்டுது. அவங்களோட அறிவு எப்பவும் பிரபஞ்சத்துல இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு. கடைசியா ஆதியோகியோட தோற்றத்தை பத்தி பேசலாம். நாம பாக்குற படங்கள்ல, சிலைகள்ல அவருக்கு ஒரு குறிப்பிட்ட உருவம் இருக்கு. ஜடாமுடி, பிறைச்சந்திரன், மூன்றாவது கண், நீல கழுத்துன்னு. இந்த சின்னங்களுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கு?
ஒவ்வொன்றுக்கும் ஆழமான தத்துவம் இருக்கு. ஜடாமுடிங்கிறது வெறும் முடி இல்ல, அது பிரபஞ்ச ஆற்றலோட ஓட்டத்தை குறிக்குது.
ஓகே.
காலச்சுழற்சியை கடந்தவர், அதே சமயம் மனதையும் முழுமையா ஆள்ற திறனை குறிக்குது. ஏன்னா சந்திரனுக்கும் மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ம் மூன்றாவது கண் பத்தி சொல்லுங்க. அதுதான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும்.
மூன்றாவது கண்ணுங்கிறது நெத்தியில முளைச்சிருக்கிற இன்னொரு கண்ணு இல்ல, அது உள்முக பார்வையோட ஞானத்தோட குறியீடு.
ம்
நம்ம ரெண்டு கண்களால பார்க்க முடியாத அந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையான இயல்பை பார்க்கிற ஒரு பார்வை அது.
சரி.
நீலகண்டன் அவரை சொல்றதுக்கு காரணம், அவர் உலகத்தோட நஞ்சையும் துன்பத்தையும் தனக்குள்ள உள்வாங்கி அதை மாற்றி, ஆனாலும் தன்னோட அமைதி கொலையாம இருக்கிற தன்மையை காட்டுது.
அப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த நூத்தி பன்னெண்டு அடி உயர சிலை இந்த எல்லா தத்துவங்களையும் உள்ளடக்கிய ஒரு நவீன வெளிப்பாடுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அந்த சிலை வெறும் ஒரு சுற்றுலாத்தலம் இல்ல, அது உலகின் மிகப்பெரிய மார்பளவு சிலைன்னு கின்னஸ் சாதனை படைச்சிருக்கு.
ஆமா.
அதை விட முக்கியம், அது ஆதியோகியோட தத்துவத்தை, அவர் கொடுத்த அறிவியலை இந்த தலைமுறைக்கு நினைவுபடுத்துற ஒரு கருவி. அங்க ராத்திரி நேரத்துல நடக்கிற திவ்ய தரிசனம்ங்கிற லேசர் ஒளிக்காட்சி இந்த முழு கதையும் ரொம்ப அழகா எடுத்து சொல்லுது.
ஓகே.
இன்னைக்கு ஆதியோகிங்கிற ஒரு உருவம் இந்திய யோக பாரம்பரியத்தோட ஒரு உலகளாவிய சின்னமா மாறியிருக்கு.
ஆக இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஆதியோகிங்கிறது ஒரு கடவுள் உருவம் மட்டும் இல்ல, அவர் யோகாங்கிற அறிவியலோட மூலம்.
ஆமா.
பதினஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சப்தரிஷிகளுக்கு அவர் கொடுத்த அந்த அறிவு நூத்தி பன்னெண்டு விதமான நுட்பங்களா இன்னைக்கும் மனிதகுலம் தன்னை மேம்படுத்திக்க ஒரு சாத்தியமா இருக்கு.
மிக முக்கியமா ஆதியோகியோட மரபுங்கிறது நம்பிக்கை அடிப்படையா வச்சது கிடையாது. அது ஒரு தொழில்நுட்பம்,
ஒரு டெக்னாலஜி.
நீங்க உங்களை உணர்றதுக்கும் உங்க எல்லைகளை கடக்கிறதுக்கும் ஒவ்வொரு மனுஷனும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அவர் கொடுத்தது தத்துவங்கள அல்ல, ஒரு செயல்முறை அறிவியலை. இப்படி உணர்ந்தா இப்படி நடக்கும்னு ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுத்திருக்காரு.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த நூத்தி பன்னெண்டு வழிகளும் வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு உணர்ச்சியையும் உள்நிலை வளர்ச்சிக்கான ஒரு கருவியா பயன்படுத்த முடியும்னு நாம பார்த்தோம்.
ம்.
அப்படி பார்த்தா உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க அடுத்து அனுபவிக்க போற ஒரு சின்ன எரிச்சல்லையோ, ஒரு தீவிரமான கோபத்திலையோ, ஒரு பேரானந்தத்திலையோ, இல்ல நீங்க சும்மா உட்கார்ந்து சுவாசிக்கிற ஒரு எளிய மூச்சுக்காற்றுலயோ கூட உங்களை நீங்களே ஆழமா அறிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாசல் மறைஞ்சிருக்கலான்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்றதுக்கு பதிலா அந்த சக்திய ஒரு முறை கவனிச்சு பார்த்தா என்ன ஆகும்?